இசை புயல் AR Rahman அவர்களுடைய மனைவி நேற்று தான் அவங்க தங்களுடைய விவாகரத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி AR ரஹ்மானும் உடைந்த இதயத்துல கடவுளுடைய சிம்மாசனமே நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய விவாகரத்து குறித்து உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. எங்களுடைய முப்பதாவது திருமண நாளை கொண்டாடுவோம்னு நாங்க நம்பினோம். ஆனா எல்லா விஷயமும் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டு உடைந்த இதயத்துல கடவுளுடைய சிம்மாசனம் கூட நடுங்கிடும். இந்த சிதைவிலிருந்து மீள முடியாம போனாலும் இதுக்கான அர்த்தத்தை நாங்க தேடுறோம். பலவீனமான நாட்களை கடக்கிறப்போ எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மரியாதை அளிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுடைய மகனும் எங்களுடைய பர்சனல்ல தலையிட வேணாம், கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட திருமணமாகி இருபத்தி ஒன்பது வருடங்கள் முடிந்த நிலையில இப்படி ஒரு கடினமான முடிவு எடுக்க என்ன காரணம்னு ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே குழப்பத்துல சில கேள்விகளையும் எழுப்பிட்டு இருக்காங்க. இசை புயல் AR Rahman அவர்களுடைய மனைவி saira banu நேத்தி அவங்களுடைய திருமண முறிவு பத்தி சில விஷயங்களை பத்திரிகையில சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ AR Rahman அவர்களும் அவருடைய விவாகரத்து குறித்து முதல் முறையா அவருடைய மனம் திறந்து சில விஷயங்களை உருக்கமா சொல்லியிருக்காரு. எங்களுடைய முப்பதாவது திருமண நாளை கொண்டாடுவோம்னு நாங்க நம்பினோம். ஆனா எல்லா விஷயமும் கண்ணுக்கு தெரியாத முடிவுக்கு வந்துட்டு உடைந்த இதயத்துல கடவுளுடைய சிம்மாசனம் கூட நடுங்கிடக்கூடும். இந்த சிதைவுல இருந்து மீள முடியாம போனாலும் இதுக்கான அர்த்தத்தை நாங்க தேடுறோம். பலவீனமான நாட்களை கடக்கிறப்போ எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மரியாதை அளிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நன்றின்னு தன்னுடைய விவாகரத்து குறித்து அவரு மனம் திறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய மகனும் யாரும் எங்களுடைய பர்சனல்ல நீங்க தலையிட வேணாம், எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுல சொல்லியிருக்காரு.